Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எந்த வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் ஒரு மூணு விஷயம் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து அரசியலாக இருக்கட்டும், அல்லது விளையாட்டாக இருக்கட்டும், அதுக்கடுத்து சினிமா இருக்கட்டும். அதில் விளையாட்டு அப்படி எடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம கிரிக்கெட்டை மறக்கவே முடியாது. இப்போ எலெக்ஷன் டைமில் கூட பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன் வந்து வேறு லெவலில் போயிட்டு இருக்கு. எஸ், ஐபிஎல் சீசன் அப்படின்னு சொல்கிறத விட ஐபிஎல் திருவிழா அப்படின்னே சொல்லலாம். இப்போ I P L two thousand twenty four பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பான கட்டத்தை எட்டி இருக்குன்னு தான் சொல்லணும். அப்போ இவங்களாம் என்னப்பா பண்ணிட்டு இருந்த அப்படின்னு கேட்குறீங்க. எனக்கு புரியுதுங்க, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ஃபேனாக இருந்து ரொம்ப ரசித்து ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். சிஎஸ்கேலாம் ஸ்டார்டிங்லாம் பார்த்து நல்லா வின் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நமக்கு நேரம் போகிறது தெரியல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எல்லாருக்குமே தெரியும், ரெண்டு மேட்சாக தோற்ற பிறகு நானும் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகே, நம்ம ஏன் வந்து வீடியோ பண்ணக்கூடாது. அதுவும் இல்லாமல் இப்போ நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தோற்றது காரணம் என்னன்றது நிறையா போயிட்டுருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச விஷயம் சொல்லணும்னு தான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி ஐபிஎல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இப்போ இருக்கிற பத்து டீமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த டீம்லாம் அதிகமாக வரும்னு எதிர்பார்த்தோம் அந்த டீம்லாம் வரவே இல்லை. ஆக்சுவலாக சொல்கிறேன், டேபிளில் முன்னாடி சொல்கிறேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா பாட்டமில் தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு நாலு மேட்ச் அஞ்சு மேட்ச் ஆடின பிறகு பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல வந்து எந்த நாலு டீம் வந்து முன்னாடி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஆர்ஆர் ஆல்ரெடி வந்துருச்சு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கேகேஆர் வந்துருச்சு, அதுக்கடுத்து மூணாவது சிஎஸ்கே வந்துருச்சுப்பா, நாலாவது இடத்தமா போட்டியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலைமை எல்லாமே மாறிடுச்சு. ஆமாம், நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் போன வருஷம் வரைக்கும் காவியா மாறன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பிளேயர் கூட பிக் பண்ண தெரியல, இவங்க ஏன் டீம் செலெக்ஷன் வந்து உட்கார்றாங்கன்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது இந்த சீசனில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே இன்க்ளூட் மீ எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான், வாயடைக்கிற மாதிரி தான் அவங்க வந்து வேறு லெவலில் சம்பவம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே தெரியும். ஐபிஎல் ஹிஸ்ட்ரியில் வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சீசன் இன்னும் முடியலை. ஸோ இதை முடியும் போதே இன்னும் எத்தனை டூ ஃபிஃப்டி ப்ளஸ் க்ரோர்ஸ் வந்து அவங்க அடிப்பாங்கன்னு தெரியல. சரி, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சென்னை ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இவ்வளோ போயாச்சுப்பா, பிரச்சனை இல்லை, அடுத்த வர டீம்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஹைதராபாத் ஹைதராபாத் ஈஸி வின் பண்ணிடலாம், அதுக்கடுத்து என்ன எல்லாமே கீழே டேபிள் கீழே இருக்க பாட்டமில் இருக்கவங்க தான், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் ஒரு டெஸ்ட்டே ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எந்த நாலு டீம் வந்து போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் தெரிஞ்ச மாதிரி ஆர்ஆர் வந்து கன்ஃபார்ம் போயிடுச்சு, எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேகேஆர், கண்டிப்பாக கேகேஆர் பற்றி சொல்லியே ஆகணும். ஆக்சுவலாக ஆண்ட்ரூ ரசல் வந்து இந்த அளவுக்கு வந்து பேக்கப் கொடுப்பாரான்னு சொல்லிட்டு அவர் திரும்ப வந்திருக்காருன்னு சொல்லணும். ஏன்னா பழைய ஃபார்மோட, ஏன்னா அவர் கூட விளையாண்ட எல்லாரும் பார்த்தீங்கன்னா பொல்லாடா இருக்கட்டும், மலிங்கா இருக்கட்டும், எல்லாரும் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்ட் ஆகி அந்தந்த டீமில் போய் செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இன்னும் பேட் எடுத்துட்டு வந்து விளையாடுனாரு. ஆனால் ஸ்டார்டிங்ல எல்லாரும் சொன்னாங்க இவரெல்லாம் என்ன போய் விளையாட போறாருன்னு, அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காருன்னு. ஆனால் அவர் கம்பேக் கொடுத்தாரு. அவர் மட்டும் இல்லை, அவர் டீமில் வந்து நிறைய பேர் வந்து கம்பேக் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது நல்ல விஷயம் தான். எனக்கு தெரிஞ்சு கேகேஆரும் பார்த்தீங்கன்னா போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பிளேஸில் நம்ம சென்னை இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ சென்னை கிடையாது, ஃபோர்த் பிளேஸ்னு சென்னை கிடையாது. தேர்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். ஆக்சுவலாக வந்து இந்த சீசனில் இந்த அளவுக்கு தரமாக கம்பேக் கொடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த டீமும் இந்த அளவுக்கு கொடுத்தது இல்லை ஐபிஎல் ஹிஸ்ட்ரியிலே. இவங்க வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அடிச்சுட்டு இருக்காங்க. அது இன்னும் சீசன் முடியல, முடியும் போது இன்னும் எத்தனை மேட்ச் அந்த மாதிரி அடிக்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதை பொறுத்து தான் பார்க்கணும். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அடுத்த மேட்ச் சிஎஸ்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் கூட தான். நார்மலாக ஹைதராபாத்னால அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் மேட்ச்லாம் ஈஸியாக கிடைக்கும்பா, பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறிடுச்சு. ஸோ ஹைதராபாத் மேட்ச் அதுவும் சென்னையில் நடக்குது அப்படின்னா இப்போ வேற லெவலில் வந்து எக்ஸைட்மெண்ட் அதிகமாக இருக்குது. இத்தனைக்கும் சென்னை கிட்ட அவங்க என்ன மாதிரி ஸ்கோர் பண்ணுவாங்க, நம்ம ஃபஸ்ட் பேட்டிங் எடுப்போமா இல்லை அவங்க ஃபஸ்ட் பேட்டிங் எடுப்பாங்களா, ஸோ நிறைய கன்ஃபியூஷன் நிறைய போய்கிட்டு தான் இருக்குது. இதையும் தாண்டி ஹைதராபாத் திருப்பி தொடர்ந்து விளையாடி உள்ளே போகுமா, வாய்ப்பு இருக்கான்னு கேட்டால் என்னை பொறுத்தவரை கண்டிப்பாக உள்ளே போவாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட் இப்போ வந்து ஃபோர்த் பிளேஸில் இருக்காங்க கரண்ட்லி. இப்போ ஃபோர்த்து பிளேஸ் தான் எனக்கு தெரிஞ்ச காம்படிஷன் ஹெவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது லக்னோவாக இருக்கட்டும், சிஎஸ்கேவாக இருக்கட்டும், அதுக்கடுத்து எம்ஏவாக இருக்கட்டும், இல்லாட்டி குஜராத்தாக இருக்கட்டும், இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம டெல்லி கூட இருக்காங்க. ஸோ இந்த ஃபோர்த்து பிளேஸுக்கு தான் இவ்வளோ ஹெவி காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம பழைய ஐபிஎல் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தாலே தெரியும், ஆர்ஆர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஹாஃப் முடியும் டாப்பில் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே போகாமல் கீழே வந்துருவாங்க. ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. ஸோ என்ன வேணால் நடக்கலாம் மேபி. எனக்கு தெரிஞ்சு இந்த வருஷம் ஆர்ஆர் கன்ஃபார்மாக உள்ளே போகிறது உறுதி, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கடுத்து கேகேஆரும் கண்டிப்பாக போவாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் ஃபோர்த்து பிளேஸ் முக்கியமாக எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே அண்ட் லக்னோ ஜெயின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக மும்பை சேர்த்தே ஆகணும். ஸோ அவங்க வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபில் தான் எப்போவுமே கம்பேக் கொடுப்பாங்க. ஸோ மும்பை டீம் வந்து நம்ம நார்மலாக வந்து சாதாரண இடம் போட முடியாது, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அதில் இப்போ ஐபிஎல் ஆரம்பித்த புதுசில் பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்டேட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக வேர்டுக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக கடப்பாறை லைனப் அப்படின்றாங்க. நேற்று ருத்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இருக்கிற க்ரீன் புல் வந்து ஆன் ஃபயர் அப்படின்னாங்க. ஏன்னா ஒரு கிரவுண்ட்லேயே வந்து அடிக்கிறதுனால இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் நிறைய கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் கடப்பாறை லைனம் கடப்பாறை லைனம் சொல்லிட்டு மும்பை பார்த்தீங்கன்னா கீழே தான் இருக்குது. ஸோ இந்த செகண்ட் ஹாஃபில் அவங்க எப்படி வர போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குஜராத். ஸோ குஜராத் வந்து லாஸ்ட் டைம் வந்து ஹர்திக் பாண்டியா தலைமையில் எந்த அளவுக்கு ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்தாங்கன்னு நம்ம எல்லாருமே தெரியும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதே டீம் ஹர்திக் பாண்டியா இல்லாமல் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க ஸ்டார்டிங்கில். இப்போ நடுவில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிருக்காங்க. ஆனால் செகண்ட் ஹாஃபில் தான் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இனிமேட்டு எல்லா டீம்ஸுமே வந்து ரொம்ப பரபரப்பாக வந்து தங்களோட டீம் வந்து உள்ளே வரணும், டாப் ஃபோரில் கொண்டு வரணுன்றக்காண்டி எவ்வளோ விஷயம் பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவாங்க. இதில் இப்போ சென்னை என்ன மாதிரியான யுக்திகள் கையாள போகிறாங்க அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எஸ், இப்போ சென்னையோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ப்ளஸ்ன்னு சொன்னால் நம்ம பேட்டிங் லைனப் தான் எப்பவுமே ப்ளஸ்ஸாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா போலிங் லைனப் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் சீசன்லேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே போலிங் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்னு சொல்ல முடியாது, குறிப்பிட்ட ரெண்டு மூணு டீம்ஸை தவிர. இப்போ ஹைதராபாத்தே எடுத்துகிட்ட கூட அவங்க டூ ஃபிஃப்டி ப்ளஸ் அடிச்சா கூட அதுக்கடுத்து சேஸ் பண்ணுற அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரன்ஸ் பிஹைண்டில் தான் வந்து முடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக எல்லாமே டூ ஹண்ட்ரட் மேலே தான் அடிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க போலர்ஸும் அதுக்காக நம்ம வந்து நார்மலாக சாதாரணமாக தான் அவங்க போலர்ஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இந்த ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் பேட்டிங் லைனப் ஸ்ட்ராங்காக இருக்க டீம் தான் வந்து முன்னாடி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ போலிங் என்ன தான் கை கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு பேட்டிங் ரன் வந்து பார்த்தீங்கன்னா two fifty plus two hundred plus. இப்போ நம்ம சென்னை மேட்சே பார்த்தீங்கன்னா லக்னோ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் அடித்தோம், அவங்க வந்து ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு சென்னையோட மைனஸ் அப்படின்னு நம்ம சொல்லணும்னா ஓப்பனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான ஓப்பனர்ஸ் வந்து சென்னைக்கு இந்த வருஷம் அமையல அப்படின்னு தான் நம்ம தெளிவாக சொல்லி ஆகணும். மொதல் ரெண்டு மேட்ச் பார்த்தப்போ நம்ம நினச்சிட்டு இருந்தோம், ஓகே ரச்சின் ரவீந்திரா வந்து வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, அவங்களோட எக்ஸ்பென்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு அப்படின்னு. ஆனால் டெவான் கான்வேயோட அவரோட இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது வந்து சாதாரண விஷயமே இல்லைன்றது இப்போ இருக்க எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சின்னதாக ஒரு கட்டவரில் ஏற்பட்ட காயத்தினால வந்து விலகியிருந்தார். ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்க எல்லாருமே, டெவான் கான்வே வந்துட்டார். நேற்று மேட்ச்சில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெவான் கான்வே வந்து நம்ம ஆடியன்ஸ் கூட வந்து உட்காந்துருந்தாரு. ஆனால் எனக்கு தெரிஞ்ச ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்த சீசன் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் நான் சொல்லணும். மேபி ஏதாவது சான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் உள்ளே வரலாம். அவர் உள்ளே வரும் பட்சத்தில் கண்டிப்பாக ஓப்பனர்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச்சில் வந்து ஜடேஜா வந்தார். ஆக்சுவலாக ஜடேஜா ஒரு ரீசெண்ட் பீரியடில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்தின மேட்ச்சை ஒரு ஃபிஃப்டி போட்டிருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி டேரில் மிட்செல் டேரில் மிட்செல் வந்து இன்னும் அவரோட பழைய ஃபார்முக்கு வரல அப்படின்னு சொல்லணும். நம்ம ஐபிஎல் சீசன் வரைக்கும் ஃபார்முக்கே வரல. ஏன்னா அவர் நியூசிலாந்துக்கு ஆடும்போது வேர்ல்டு கப்பில் வேறு லெவலில் ஃபார்மில் இருந்தார். அதை வச்சு தான் அவர் போட்டி போட்டு பதினாலு கோடி எடுத்திருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நம்ம சிஎஸ்கே நம்மளோட சென்னை மேட்சுக்காக அவர் அவரோட ஃபார்மை காட்டலை அப்படின்னு தான் நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா. ஸோ எல்லாரும் சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஜடேஜா வராரு ஓகே, ஆனால் எப்போவுமே நேற்று மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா நைன்டீன் பால்ஸுக்கு சிக்ஸ்டீன் ரன்ஸ் அடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு ஓப்பனிங்லேருந்து ஒருத்தர் வராங்க அப்படின்னா minimum strike rate one fifty two hundred மேலே தான் இருக்கணும். ஸோ அவர் ஆடுற ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடுக்கும் கீழே தான் இருக்குது. ஸோ இது வந்து பெரிய மைனஸாக தான் பார்க்கப்படுது. இனி ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த குறைபாடை வந்து சிஎஸ்கே கண்டிப்பாக நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும். இல்லைனா கண்டிப்பாக இதே விஷயங்கள் தொடரும். ஏன்னா மற்ற டீமில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக எல்லாருமே இப்போ அடிக்கக்கூடிய ஒன்றாயிருச்சு. எல்லாரும் ஃபிஃப்டி ஓவர்ஸ்லாம் ஃபஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஓவர்ஸ்லேயே த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சா கூட பிரச்சனை இல்லைப்பா, ஆமாப்பா அவங்க தானே அடிச்சாங்க, இதில் என்ன இருக்குது. ஸோ சாதாரணமாக எல்லாரும் போயிட்டுருக்கோம். ஸோ இனிமேட்டு சிஎஸ்கே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் செட் ஆகுதோ செட் ஆகலையோ, சரி டெவன் கான்வே இல்லையா, சரி ஓகே, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் யார், ரச்சின் ரவீந்திரா வராரு, அவருக்கு எக்ஸ்பென்ஸ் இல்லை, ஓகே. வேறு யார் இருக்கா, ரஹானே இருக்கா. ரஹானே பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒன் டவுன் நல்லா ஆட்டிட்டு இருந்தார். இப்போ ஓப்பனிங் வந்து அவருக்கும் வந்து அது எடுக்கவே இல்லை. ஸோ ரஹானே ஓப்பனிங் வந்து இருந்த எல்லா மேட்சும் பார்த்தீங்கன்னா ரஹானே வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆகணும். அதுக்கடுத்து ஒன் டவுன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலுமே அந்த குளறுபடி இன்னும் சிஎஸ்கேல இருந்துட்டு தான் இருக்குது. இது வரைக்கும் கிளியரான ஒரு பார்ட்னர்ஷிப் ஓப்பனிங்கில் அமையலை. இப்போ ருத்ராஜ் வந்து ஓப்பனிங் வரது கன்ஃபார்ம் ஆகிப்போச்சு. ஸோ ருத்ராஜ் ஆப்போனண்ட்டாக வேறு யார் இறங்க போகிறா அப்படின்னு தான் கேள்விக்குறியா இருக்குது. இதை வந்து சிஎஸ்கே நிர்வாகம் தான் வந்து முடிவெடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனிமேட்டு வேறு யார் ஓப்பனிங் இறங்கினாலும் சரி, one down or two down யார் வந்தாலும் சரி, எல்லாருமே ஸ்ட்ரைக் ரேட் மினிமம் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து எப்பவுமே சர்வே பண்ண முடியும். இனிமேட்டு வர்ற மேட்ச்சில் வந்து சர்வே பண்ண முடியுன்றது என்னோட கருத்து. இதை தான் சிஎஸ்கே நிர்வாகம் கண்டிப்பாக யோசிச்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓப்பனர்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சு ஜடேஜா அண்டு டேரில் மிட்செல் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டேரில் மிட்செல் கண்டிப்பாக ஃபார்முக்கு வரணும். எனக்கு தெரிஞ்சு டேரில் மிட்செல் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஆர் ஃபிஃப்த்துக்கு மேலே கூட நம்ம இறக்கலாம். டெத் ஓவரில் இறங்கினா கண்டிப்பாக அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டில் ஒரு ஆட ஆரம்பிப்பார் பழைய மாதிரி. இல்லை அப்படின்னா ஜடேஜா அந்த மாதிரி ஆட்கள் முன்னாடி வர்றதுனால வந்து நமக்கு ரன் ரேட் தான் கண்டிப்பாக குறையும். ஸோ லாஸ்ட் டைம் கூட எல்லாம் சொல்லியிருந்தாங்க, ஏன் ஜடேஜா அனுப்புறாங்க, தூபே அனுப்பியிருக்கலாமே அப்படின்னு. ஸோ தூபே வந்து ஆடி இருந்தால் என்ன மாதிரி அவர் எஃபர்ட் இருந்திருக்குமோ அதே எஃபர்ட் தான் நேற்று வந்து மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா லக்னோக்கு வந்து ஸ்டோயினஸ் வந்து கொடுத்துருக்காருன்னு தான் கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் ஸ்டோயினஸ் இந்த அளவுக்கு ஆடுவாரா எல்லாம் எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஆனால் ஆடிட்டார், அதான் உண்மை. நேற்று நடந்த விஷயத்தில் நம்ம கற்றுக்கூடிய நிறைய விஷயங்கள் இருந்திருக்கு. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து நேற்று நடந்த மேட்ச் மூலமாக நிறைய விஷயங்களும் கற்றுக்கணும். யார் யார் வந்து ஹண்ட்ரட் கீழே ஸ்ட்ரைக்கர் ஆடி இருக்காங்களோ அவங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும். ரெண்டாவது பவுலர்ஸ். பவுலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது முஸ்தபிசுர் ரஹீம் கூட பார்த்திங்கன்னா மே ஒன்றாந்தேதியிலேருந்து அவர் வந்து அவர் கண்ட்ரிக்கு போகிறாரு. ஸோ அங்கே மேட்ச் ஆடுறதுக்காக போகிறாரு. ஸோ அவரோட ஒரு இடத்த வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். அதுக்கான பெஸ்ட்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கான சென்னையை வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. இது வந்து சென்னை கிட்ட மட்டும் இல்லை, நாலாவது இடத்துக்கு போட்டி போடக்கூடிய மற்ற அனைத்து டீமுங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க டீமை நம்பர் ஃபோர் நம்பர் த்ரீ கொண்டு வர என்னென்ன பண்ணுமோ அது எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க. இனிமேல் வரக்கூடிய ஒவ்வொரு மேட்சுமே ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குன்ற எந்த சந்தேகமும் இல்லை. இதில் ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண்டிப்பாக டேபிளில் பாட்டில் இருக்க ஆர்சிபி பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். ஸோ விராட் கோலி அழுதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் எந்த அளவுக்கு ட்ரெண்டாக இருக்குன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ்லாம் எவ்வளோ ஹேர்ட் ஆயிருக்குன்னு கண்டிப்பாக அது எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. இது ஜஸ்ட் கிரிக்கெட். இனி வர எல்லா மேட்சும் ஜெ வின் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி இருக்கிற மற்ற டீம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக தேர்ட் ப்ளேஸ் அண்ட் ஃபோர்த் ப்ளேஸ்க்கு போட்டி போடணுன்ற எந்த சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இனி நடக்கக்கூடிய ipl match ஒவ்வொன்றும் எவ்வளோ பரபரப்பாக இருக்க போகுதுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஸோ இனி ஒவ்வொரு மேட்சும் முடிவில் வந்து எந்தெந்த அணி எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க, வேறு எந்தெந்த அணிகளை எந்தெந்த பொசிஷனுக்காக போட்டி போட போகிறாங்கன்றதை மேக்ஸிமம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் ரிவ்யூஸ் கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ந்து எங்கள் சேனலுக்கு நீங்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ரொம்ப நன்றி.